குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ வந்து வைகுண்ட ஏகாதசி மார்கழி பெருவிழா அவ்வளவு அமோகமாக நடந்து கொண்டு இருக்கிறது. வைகுண்ட ஏகாதசி என்று, அதே மாதிரி ஆருத்ரா தரிசனம் என்றைக்கு என்றது நாம் பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து செம்பருத்தி பூ மலர் ஒன்று நீங்கள் கிடச்சிதுன்னா டெய்லி வைங்க. அவ்வளவு ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு இதுதான் செம்பருத்தி மலர்கள். செம்பருத்தி மலர்கள் உங்களுக்கு கிடச்சிதுன்னு வைங்க ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு இது. நீங்கள் டெய்லி ஒரு செம்பருத்தி மலர் வைங்க, நமக்கு பண வரவு வந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி நமக்கு வீட்டில் செல்வம் நிலைத்து நிற்க வேண்டுமா, நீங்கள் வந்து செம்பருத்தி மலரை சூடி வணங்குங்க. நமக்கு வைகுண்ட ஏகாதசி என்று என்பதை பார்க்கலாம். அதாவது கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் தரும். அதற்காக தான் நான் இதை போட்டிருக்கேன். வைகுண்ட ஏகாதசி வந்து 10ஆம் நாள், அதாவது ஜனவரி 10ஆம் நாள் 2025 ஸ்ரீ வைகுண்ட ஏகாதசி. 10ஆம் தேதி வந்து கெற்போட்ட நிவர்த்தி, ஆருத்ரா அபிஷேகம். அதாவது 10ஆம் தேதி வந்து என்ன கிழமைன்னாக்கா வெள்ளிக்கிழமை வருது. இன்றைக்கி நம்ம வந்து வைகுண்ட ஏகாதசி வந்து வெள்ளிக்கிழமை வந்து ஜனவரி 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வைகுண்ட ஏகாதசி. அன்னைக்கே கெற்போட்ட நிவர்த்தி 2. அதே மாதிரி ஆருத்ரா அபிஷேகம் வந்து 12 இரவு, அதாவது ஞாயிற்றுக்கிழமை 12 இரவு வந்து ஆருத்ரா அபிஷேகம். ஆருத்ரா தரிசனம் வந்து 13ஆம் தேதி திங்கட்கிழமை. நமக்கு வந்து 13ஆம் தேதி திங்கட்கிழமை நடக்குது. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ், இதை தான் நான் உங்களுக்கு இது பண்ணுறேன். நீங்கள் வந்து அந்த ஒரு ஒரு அந்த செம்பருத்தி பூ நீங்கள் வச்சு இது பண்ணிங்கன்னா அவ்வளவு ஒரு சிறப்பு. டெய்லி ஒரு செம்பருத்தி மலர் நீங்கள் வச்சிங்கனாவே அவ்வளவு ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு இது. நான் பாருங்கள் காட்டுறேன். அதனால தான் இது. அதே மாதிரி தை 1ஆம் தேதி 14ஆம் தேதி வந்து தை 1 உத்தராயண புண்ணிய காலம் ஆரம்பம். தை 1ஆம் தேதி வந்து போகி, அதாவது வந்து 13ஆம் தேதி வந்து ஆருத்ரா தரிசனத்தன்னைக்கு வந்து பௌர்ணமி வருது, போகி பண்டிகை. அதற்கு அதாவது தை 1ஆம் தேதி 14ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வந்து தை திருநாள். அதற்கு 15ஆம் நாள் வந்து உழவர் திருவள்ளுவர் தினம். உழவர் திருநாள் வந்து 16ஆம் நாள்.
சங்கடகர சதுர்த்தி வந்து 17ஆம் தேதி. இப்படி நமக்கு வரிசையாக வந்து கொண்டிருக்கிறது. நாம் வந்து என்ன பார்க்குறோன்னாக்கா, அன்றைக்கு நாம் வந்து வைகுண்ட ஏகாதசி ஆருத்ரா தரிசனம் வந்து ஆங்கில புத்தாண்டு 1ஆம் தேதி மார்கழி மாதம் 17ஆம் நாள் புதன்கிழமை வருகிறது. ஆங்கில புத்தாண்டு இது வந்து நான் கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். நீங்கள் வந்து அவ்வளவு ஒரு சக்தி வந்து அந்த செம்பருத்தி பூவிற்கு இருக்குது. நீங்கள் அதனால் அந்த செம்பருத்தி பூவினோட டெய்லியும் உங்களுக்கு கிடைச்சா நீங்கள் வந்து அந்த செம்பருத்தி பூவினோட இதை வந்து செம்பருத்தி பூ வைங்க, மலர் கிடைத்ததுன்னா அவ்வளவு ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு இது. அதனால தான் நான் உங்களுக்கு வந்து மேலே இது பண்ணி வைகுண்ட ஏகாதசி அந்த இதை வந்து நான் காட்டுறேன். வைகுண்ட ஏகாதசி வைகுண்ட ஏகாதசி. செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பெயரும் கிடந்து இங்கு படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனும். அந்த ஒரு ஒரு அவ்வளவு ஒரு சிறப்பு, அவ்வளோ ஒரு வீட்டில் அவ்வளோ ஒரு செல்வம் தங்கும், திடீர் பணவரவு. அந்த செம்பருத்தி மலருக்கு உண்டான சிறப்பை வந்து நம்ம சொல்லவே முடியாது. இதை அனுபவித்து பார்த்தா தான் தெரியும். நீங்கள் இதை வந்து செய்யுங்க, உணரணும், அப்போ தான் உணர முடியும். இப்போ அழகான அந்த நம்மளோட வைகுண்ட ஏகாதசி, வைகுண்ட ஏகாதசி ஆருத்ரா அபிஷேகம், ஆருத்ரா தரிசனம், உத்தராயண புண்ணிய காலம் இத்தனையும் நம்ம பார்த்துருக்கோம். அதாவது வைகுண்ட ஏகாதசி 10ஆம் தேதி கெற்போட்ட நாளும் கெற்போட்ட நிவர்த்தி அன்னைக்கு தான் 12ஆம் தேதி, அதாவது வெள்ளிக்கிழமையே நமக்கு வருது வைகுண்ட ஏகாதசி. ஞாயிற்றுக்கிழமை வந்து அதாவது வெள்ளி சனி விட்டு ஞாயிற்றுக்கிழமை இரவு வந்து ஆருத்ரா அபிஷேகம், ஆருத்ரா தரிசனம் வந்து 13ஆம் தேதி. அன்றைக்கே பௌர்ணமி இருக்குது. 13ஆம் தேதி தான் பௌர்ணமின்னு போட்டிருக்காங்க. அதனால் இவ்வளவு சிறப்பு வாய்ந்த ஒரு நல்ல நாட்கள். தை 1ஆம் தேதி உத்தராயண புண்ணிய காலம் ஆரம்பம். இப்போ நமக்கு மார்கழி பெருவிழாவும் நடந்து கொண்டிருக்கிறது. மார்கழி பெருவிழா அழகான திருப்பாவை, திருவெம்பாவை, திருப்பாவை, திருவெம்பாவை, இதை தவிர வேறு எந்த சிந்தனையுமே இல்லைங்க. ஆழ்வார் திருவடிகளே சரணம், ஆண்டாள் திருவடிகளே சரணம்.
நீங்கள் அந்த ஒரு மகத்தான சக்தி வந்து அந்த செம்பருத்தி மலருக்கு இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக நல்ல தகவலை தரேன். கோடி கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். நமக்கு தினமும் எழுந்தவுடனே அந்த தெய்வத்தை பார்க்குறது நமக்கு அவ்வளோ ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு இது. இதில் வந்து நீங்கள் செம்பருத்தி மலர் வைக்கணுங்கிறது என்னுடைய இது. திருப்பதியினோட உங்களுக்கு தலவிருஷம் வந்து செண்பக மலர் அது அங்கே இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாராயணா நாராயணாய நமோ நமக. ஓம் ஸ்ரீ நாராயணாய நமோ நமக. ஓம் ஸ்ரீ நாராயணாய, ஓம் ஸ்ரீ நாராயணாய நமோ நமக. ஓம் ஸ்ரீ நாராயணாய நமோ நமக. ஓம் ஸ்ரீ நாராயணாய நமோ நமக. வைகுண்ட ஏகாதசி, ஆருத்ரா தரிசனம், உத்தராயண புண்ணிய காலம் எல்லாம் நம்ம பார்த்தோம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஓம் நமோ நாராயணாய நமோ நமக. ஓம் ஸ்ரீ நாராயணாய நமோ நமக. ஓம் ஸ்ரீ நாராயணாய, ஓம் ஸ்ரீ நாராயணாய நமோ நமக. ஓம் ஸ்ரீ நாராயணாய நமோ நமக. ஓம் ஸ்ரீ நாராயணாய, ஓம் ஸ்ரீ நாராயணாய நமோ நமக. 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 ஓகே.